அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பான தீர்ப்பு பற்றி நாம் விவாதிப்போம். பொதுநலன் தொடர்வதில்லை. வங்கிக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் இடையே தீர்வு ஏற்பட்டதை குறிப்பிட்டு மோசடி மற்றும் ஊழல் வழக்கை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. குற்றம் சாட்டப்பட்ட மேல்முறையீட்டாளர்கள் தங்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட குற்றவியல் நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்த மனுக்களை தள்ளுபடி செய்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடுகள் செய் தாக்கல் செய்யப்பட்டன. வங்கிக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் இடையே ஒரு சமரசம் ஏற்பட்டதை கருத்தில் கொண்டு குற்றம் சாட்டப்பட்ட இருவர் மீது பதிவு செய்யப்பட்ட ஊழல், மோசடி மற்றும் மோசடி வழக்கை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மேலும் பொதுநலன் தொடர்ந்து இல்லை என்றும் இந்த வழக்கை மூடுவதற்கு வங்கி எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை என்று உச்சநீதிமன்றம் மேலும் குறிப்பிட்டது. இந்திய தண்டனைச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதின் பிரிவு நூற்றி இருபது பி மற்றும் நானூற்றி இருபது, நானூற்றி அறுபத்தி எட்டு மற்றும் பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் பிரிவு பதிமூணு ஒன்று டி உடன் படிக்கப்படும் பிரிவு பதிமூணு ரெண்டு ஆகியவற்றின் கீழ் குற்றங்களுக்காக தொடங்கப்பட்ட குற்றவியல் நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஆம் ஆண்டு குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் மேல்முறையீட்டாளர்கள் தாக்கல் செய்த மனுக்களை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடுகள் தாக்கல் செய்யப்பட்டன. நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் நீதிபதி சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், எங்கள் பார்வையில் தற்போதைய குற்றவியல் நடவடிக்கைகளை தொடர அனுமதிப்பது எந்த அர்த்தமுள்ள நோக்கத்திற்கும் உதவாது. குறிப்பாக கட்சிகளுக்கு இடையிலான தகராறு ஏற்கனவே முழுமையான மற்றும் இறுதி தீர்வு மூலம் தீர்க்கப்பட்டிருக்கும் போது, குற்றம் நடந்ததாக கூறப்பட்ட பிறகு கட்சிகளுக்கு இடையிலான தீர்வு ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியான பொதுநலன் இல்லாததால் இந்த விஷயத்தை மேலும் தொடர அனுமதிப்பதற்கான எந்த நியாயத்தையும் நாங்கள் காணவில்லை என்று கூறியது. உண்மை பின்னணி: குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் வங்கிக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் வரை தவறான இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதன் விளைவாக மேல்முறையீட்டாளர்கள் உட்பட ஒன்பது பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. முதல் மேல்முறையீட்டாளர் உறவினர்கள், ஊழியர்கள் மற்றும் கற்பனையான அடையாளங்களின் வலையமைப்பை பயன்படுத்தி ஒரு எம் எஸ் விநாயகா கார்ப்பரேஷனுக்கு அனுமதிக்கப்பட்ட நிதியை மோசடியாக திருப்பிவிடுவதற்கும் மோசடியாக பெறப்பட்ட கடன் வரம்பிலிருந்து பெறப்பட்ட பல காசோலைகளை பணமாக்குவதற்கும் உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இரண்டாவது மேல்முறையீட்டாளர் முதல் மேல்முறையீட்டாளரின் சகோதரர் என்பதால் இந்த திட்டத்தில் உதவியாகவும் வங்கியிலிருந்து நிதியை மோசடி செய்வதற்கான பெரிய சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக காசோலையை உடல் நிறை உடல் ரீதியாக நிரப்பி அவர்களின் கடன் மற்றும் பணமாக்குதலை உறுதி செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு இணையாக வங்கி மீட்பு நடவடிக்கைகளை தொடங்கியது. முதல் மேல்முறையீட்டாளரின் மனைவி தாக்கல் செய்த பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டு சிஆர்பிசியின் கீழ் மனுவை உயர் நீதிமன்றம் அனுமதித்தது. அதைத் தொடர்ந்து வங்கி ஒரு முறை தீர்வு ஓடிஎஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இது கடன் வாங்கியவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களால் பயன்படுத்தப்பட்டது. சமரசத்தை கருத்தில் கொண்டு மேல்முறையீட்டாளர்கள் தங்கள் மீது நிலுவையில் உள்ள குற்றவியல் நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரி பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டு சிஆர்பிசியின் கீழ் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இருப்பினும் உயர் நீதிமன்றம் மனுக்களை தள்ளுபடி செய்தது. முதன்மையான வழக்கு தொடரப்படும் போது ஓடிஎஸ்ஸின் அடிப்படையில் மட்டுமே குற்றவியல் நடவடிக்கைகளை ரத்து செய்ய முடியாது என்று தீர்ப்பளித்தது. இதனால் வருத்தமடைந்த மேல்முறையீட்டாளர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகினர். பகுத்தறிவு. வழக்கின் உண்மைகளை ஆராய்ந்ததில் தற்போதைய வழக்கில் குற்றவியல் நடவடிக்கைகளை தொடர்வதன் மூலம் எந்த பயனும் பயனுள்ள நோக்கமும் நிறைவேறாது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இந்த சர்ச்சை ஒரு விரிவான ஒரு முறை தீர்வாக முடிந்தது. இதன் கீழ் வங்கி முழு நிலுவைத் தொகையையும் பெற்றது. தீர்ப்பாயத்தின் முன் மீட்பு நடவடிக்கைகள் தீர்க்கப்படாத தீர்க்கப்பட்டதாக தள்ளுபடி செய்யப்பட்டன. மேலும் எஞ்சியிருக்கும் எந்த கோரிக்கையும் எஞ்சியிருக்கவில்லை. இந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு வங்கி எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை என்றும் திருப்திக்கான முறையான ஒப்புதல்களை வழங்கியுள்ளதாகவும் பெஞ்ச் குறிப்பிட்டது குறிப்பிட்டது. மேல்முறையீட்டாளருக்கு எதிராக சிபிஐ தாக்கல் செய்த ஒரே மாதிரியான நடவடிக்கைகளில் மீட்பு நடவடிக்கைகளில் ஏற்பட்ட சமரசத்தை கவனத்தில் கொண்டு உயர் நீதிமன்றத்தால் குற்றப்பத்திரிகைகள் ரத்து செய்யப்பட்டதாக பெஞ்ச் மேலும் கண்டறிந்தது. மேற்படி ரத்து உத்தரவை எதிர்த்து அரசு தாக்கல் செய்த சிறப்பு விடுப்பு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. உத்தரவுகள் இறுதியானவை என்றும் தீர்ப்பளித்தது. தற்போதைய விஷயத்தில் உண்மைகளும் உண்மைகளும் சட்ட நிலையும் ஒரே மாதிரியாக இருப்பதால் மேல்முறையீட்டாளர்களுக்கு அதே நிவாரணம் வழங்கப்படக்கூடாது என்பதற்கான எந்த காரணத்தையும் நாங்கள் காணவில்லை என்று அது கூறியது. எனவே தற்போதைய குற்றவியல் நடவடிக்கைகளை தொடர அனுமதிப்பது எந்த அர்த்தமுள்ள நோக்கத்திற்கும் உதவாது என்பதை குறிப்பிட்டு மேல்முறையீடுகளை அனுமதித்து மேல்முறையீட்டாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ரத்து செய்தது.
அது என்ன, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் என்ன சொல்ல சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, ஒரு தவறு செய்த நபர் அந்த நபரிடம் வந்து சமரசம் சமரசம் ஆயிட்டார், அதற்கு மேலே அந்த வழக்கு நடத்தி என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் சமரச தீர்வின் அடிப்படையில் அந்த வழக்கை வந்து முடிச்சிட்டாரு. இன்றைய சட்ட விழிப்புணர்வு பதிவுகள் சிறப்பு. நன்றி, வணக்கம்.